நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான தேங்காய் பால் மீன் குழம்பு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அந்த ரெசிபி தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதில் ஒரே ஒரு மசாலா பேஸ்ட் மட்டும் நான் ஆட் பண்ண போகிறேன். அது வந்து இந்த மீன் குழம்புக்கு அட்டகாசமான சுவையை கொடுக்க போகுது. அது என்னதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்க்க போகிறோம். இந்த ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் டேரெக்டாக வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். இதில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் ஒரு பத்து பேருக்கு இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதனால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மி குவான்டிட்டியில் செய்யணுன்னாலும் நீங்கள் வந்து கம்மியாக எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதில் புளியும் சேர்க்க போகிறோம், ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் வந்து தக்காளி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து இப்போ இந்த தக்காளியும் நல்லா வந்து வெங்காயத்தோட வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் இந்த வதங்கி வந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மூணுத்தையும் தனியாக ஒரு கப்பில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது நான் ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் எடுத்து ஆற வச்சுருக்கேன் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணி அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதை கிரைண்ட் பண்ணி இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போது இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அந்த மீன் குழம்புல ஆட் பண்ண போகிறோம். மீன்வெயில் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இந்த மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னா போட்டுக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா எல்லாம் எல்லாத்தோடையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் தண்ணி வேணுனாலும் ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா இந்த குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த குழம்புக்கு ஒரு ரெண்டு தேங்காய் அளவு எடுத்து அதை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்தால் போதும். இது இப்போ வந்து இது நல்லா வந்து கொதிச்சு வரணும்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா? ஓரங்கள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் மீன் சேர்த்தோன்னா செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். மீன் வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாது. அதனால் இந்த டைமில் வந்து நம்ம சேர்த்து ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி இலைகளை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மீன் குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இந்த மீன் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இதில் தேங்காய் பால் சேர்க்குறதா இருக்கட்டும், நம்ம மசாலா ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், அவ்வளோ ருசியான ஒரு மீன் குழம்பை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பி திரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை கட்டாயமாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.